ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். So happy new year to all. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் தப்பு தப்பாக ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நீங்கள் 23ல் என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த வருஷம் வந்து அந்த 5 தப்பை வந்து நீங்கள் வந்து திரும்ப பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவே மேக் பண்ணுறேன். ஸோ இந்த 2024ல் நீங்கள் வந்து ஒரு 5 இது மிஸ்டேக் பண்ணாமல் பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் தாராளமாகவே ஈஸியாக ரன் பண்ணலாம் ஷேர் மார்க்கெட்டில். நம்பர் 1ல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரேடு எப்படி எடுக்கீங்களோ அதே மாதிரி அது வந்து எந்த டைமிங்கில் எடுக்கீங்க அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம் அதில். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு ட்ரேடு எடுக்கீங்க, ஓகே, ஆனால் அது எந்த டைமிங்கில் எப்போ எடுக்கீங்கன்னு பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போகணும். நீங்கள் வந்து ட்ரெண்டை விட நம்ம பண்ணுறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து ஒரு சில இடத்துல நடக்காது. இப்போ வந்து ஒரு 50ல் நீங்கள் ஆல்ரெடி அது பை ஆகி இப்போ போய்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு 50ல் இருந்து இப்போ அது ஒரு 100 கிட்ட போயிட்டு 100 வரைக்கும் மேலே போகிற வரைக்கும் நீங்கள் பை பண்ணவே இல்லை, ஓகேவா? இப்போது சைடு அவேல மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், ஓகே இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டுனா அப்போ திரும்பவும் மேலே போக தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் வந்து எல்லாருக்குமே அதில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சைடு அவேல பண்ணும்போது அது வந்து ஃபுல்லாகவே மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி தான் சைடு அவேல ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த டைமில் தான் போயிட்டு பயப்படுவீங்க, ஓகே இன்னும் மேலே போகும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் சைடவே வந்து கொஞ்சம் மேலே போகும், அப்புறம் கீழே தான் வரும். ஸோ கீழே வரும்போது நீங்கள் வந்து ஆவரேஜாவது பண்ணலான்னு பார்ப்பீங்க. ஸோ ஆவரேஜ் பண்ணாலும் அது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப மேலே கீழேன்னு தான் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்போ நான் சப்போர்ட் பார்த்தேனே, சப்போர்ட் இருந்துச்சு அதனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு எடுத்து பாருங்கள். அந்த சப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது ஒரு எம் ஷேப்போ டபிள்யூ ஷேப்லேயோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அதை ஃபுல்லாக கவனித்து பார்த்தீங்கன்னா அது வந்து டவுனில் போய் விழும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஸோ இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் திரும்ப பண்ணக்கூடாது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, do in depth analysis. So இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு சில ஒரு 1-2 ட்ரிக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ட்ரெண்டினாலே ஒன்று அப்பில் ஆகும், இல்லை டவுன் ஆகும், இல்லைன்னா சைடு வேவில் தான் மூவ் ஆகும். ஸோ அந்த இதுதான் ட்ரெண்டுங்கிறதே. ஆனால் இதுலேயுமே நீங்கள் வந்து எதனால் எப்போ பண்ணால் நம்மளுக்கு மேலே போகும், எப்போ பண்ணால் கீழே வரும் அப்படிங்கிற அனலைசிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் சொல்கிறத வச்சு ஓகே இப்போ மேலே போயிருக்குன்னா அப்போ இன்னும் மேலே போகும், டவுன் ஆச்சுன்னா இன்னும் டவுன் ஆகும்னு நினைப்பீங்க. ஆனால் டவுன் ஆனால் ஒரு சில இடத்துல வந்து சரியான ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஷேர் மார்க்கெட் வந்து. ஸோ அதை வந்து டீப்பாக வந்து நீங்கள் அனலைசிஸ் பண்ணணும். எப்போவுமே நீங்கள் வந்து மேலோட்டமாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் டீப்பாக அனலைசிஸ் பண்ணி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ரன் பண்ணணும். தேர்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிகேட்டர்ஸ். ஸோ நிறைய பிகைனர்ஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வருவாங்க.
ஆனால் அவங்க வரும்போது நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இந்த இண்டிகேட்டர்ஸ் வச்சு, அதாவது சார்ட் மாதிரி ஒரு மாதிரி கோடு கோடாக அந்த லைனு, கிராஸ் லைனு எல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இண்டிகேட்டர்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இண்டிகேட்டர் அப்படின்னாலே ஒரு இண்டிகேஷன், அவ்வளோதான். இப்படி இருக்கலாம், இது வந்து மேலே போகலாம், இல்லைன்னா இதுலேருந்து தாண்டினா கீழே வரலாம் அப்படிங்கிற ஒரு கொடுக்குற ஒரு க்ளூ தான் அது. இது வந்து not a confirmation. நிறைய பேர் வந்து ஓகே இதை தாண்டிட்டுனா நம்ம கீழே தான் வரும்பாங்க, ஆனால் தாண்டின அப்புறம் மேலே போகிறது நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸும் வந்து நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு பண்ணணும். ஃபோர்த்து மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ஜம்பிங். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுவாங்க அவங்க ட்ரேட் பண்ணுறதுல. ஆனால் புதுசாக வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. அது ஒர்க் ஆச்சுன்னா ஒருத்தவங்க வச்சுப்பாங்க, ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒவ்வொரு இதுக்காக மாறுவாங்க. ஓகே இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகலை, வேறு ஸ்ட்ராட்டஜி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து யாரும் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து அதுக்கு உங்களுக்கு நீங்கள் அதையே கற்றுக்க முடியலன்னா அப்போ இன்னொன்று இது நீங்கள் எப்படி உடனே கற்றுக்க முடியும்? ஸோ அதனால ஒரு இது கற்றுக்கிட்டாலுமே அதை வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆகணும். நிறைய தோல்விகள் வரதான் செய்யணும், அதை சமாளித்து நீங்கள் தான் முன்னேறி போகணும். ஃபிஃப்த் மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும், ஆனால் அதை வந்து செய்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பீங்க, ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேண்டி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரேடிங் பண்ணுறதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியுது, என்னால் ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி வால்யூம்லாம் செக் பண்ணி என்னால் ஒரு ட்ரேடு எடுத்து அதில் ப்ராஃபிட் நல்லா பார்க்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தாலுமே, நீங்கள் வந்து ஒரு வேளை நம்மளால் முடியாமல் போயிருமோ, நமக்கு ரிஸ்க்கு எடுத்து நம்ம பண்ணுறோமோ, நம்மளுடைய ப்ரீமியம் வந்து குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நிறைய பேர் வந்து பண்ணாமல் விட்டுருவீங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க பார்க்க தான் நீங்கள் வந்து முன்னேற முடியும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கிலலாம் போட்டு நீங்களாம் ட்ரேட் பண்ண வேண்டாம். ஒரு 500 1000 வச்சு நீங்களாக வந்து ட்ரெயின் அப் ஆகிக்கோங்க. இல்லைன்னா டெமோ ட்ரேடிங் வந்து நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயுமே வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய வெப்சைட்லாம் இப்போ நியூவாக கொண்டு வந்துட்டாங்கங்க. ஸோ அதிலலாம் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த 5 மிஸ்டேக்கே வந்து நீங்கள் வந்து இந்த 2024 கடைபிடிச்சிங்கனாலே போதும், நீங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு டிசிப்ளினான ட்ரேடராக நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஆக முடியும் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஐஸ், ஓகேவா? ஸோ அப்போ தான் நம்ம வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Tata, bye bye, see you. எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.